Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா Kalyana Poosani kari பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா பூசணிக்காயை நறுக்கி நல்லா இந்த மாரி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இதை இப்போ வந்து வடிகட்டிடணும். இந்த மாரி ஒரு அகலமான குக்கரில் தண்ணி விட்டுண்டு இந்த ஸ்டாண்டை போட்டுண்டு இந்த மாரி அடியில் ஹோல்ஸ் இருக்கும். நம்ம ரைஸ் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் வாங்கும்போது தருவான். அதை வந்து நமக்கு இந்த மாரி யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அதை இதில் மாரி போட்டுட்டு இது ஸ்டீம் குக் பண்ண போகிறோம். ஒரே ஒரு விசில் விட்டுண்டா போதும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் எதில் வேணாலும் வைக்கலாம். இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வைக்கலாம், கேஸ் அடுப்புலையும் வைக்கலாம், எதில் வேணாலும் வைக்கலாம். ஒரே ஒரு விசில் வரணும். விசில் வந்த உடனே பார்ப்போம். இப்போ நம்ம பரங்கிக்காய் அதில் வச்சது ஒரு விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு அந்த பரங்கிக்காய் கறி பண்ணுறதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கலாம். இதுக்கு 2 முட்டை அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டா போதும். 2 ஸ்பூன் அளவு, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. 2 மிளகாய் வத்தல், கடுகு, அரைச்ச உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, கருவேப்பிலை இல்லை, அதனால இப்போதைக்கு அது போடலை. இது வந்து பொரிஞ்சு வரணும். உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் பொரிஞ்சு வரணும். இது பேர் சில பேர் பரங்கிக்காம்பா, கல்யாண பூசணிக்காம்பா. இதுக்கு எப்படி வேணாலும் அவாவா விருப்பப்படி பேரை சொல்லலாம். ஜலம் விட்டெல்லாம் வேக வைக்காதீங்க, இது இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். ஜலம் விட்டு வேக வச்சு வச்சு குழஞ்சும் போயிடும். இப்போ பொரிஞ்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டீம் குக் பண்ணணும் இல்லையா, அதை வந்து இதில் போடணும். போட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் மஞ்சத்தூள் போடுறோம். தனி மிளகாத்தூள் நிறைய வேணுங்கிறது இல்லை, ஒரு அரை ஸ்பூன் அதையும் போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறோம். இது உப்பு அதிகம் பிடிக்காது, பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு டிராப் அளவு பெருங்காய ஜலம். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே பார்ப்போம்.
இப்போ நம்ம கல்யாண பூசணிக்காய் அப்படின்னு சொல்கிற பரங்கிக்காய் கறி வந்து ரெடி ஆகிடுத்து. நம்ம மிளகா வத்தல் தானே போட்டுட்டோம் அப்படின்லாம் நிறுத்த வேண்டாம். இதில் கொஞ்சம் மிளகா பொடியும் போடுங்க, தனி மிளகாத்தூளும் போடுங்க, நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தேவையான தேங்காய் துருவல் நம்ம போட்டுக்கிறோம். சும்மா இருக்க நேரத்தில் இந்த தேங்காயெல்லாம் துருவி வச்சுட்டேன்னா இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இதில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இதில் அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து கூட்டு பண்ணலாம், இதுமாதிரி கறி பண்ணலாம், வெங்காயம் போட்டு கறி பண்ணலாம், அடைக்கி போடலாம், அப்புறம் வந்து வடை, நிறைய பேர் இது மாதிரி இதில் வந்து நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். நீங்களும் இதுமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.